குழந்தைகளுக்கான குட்டி நீதி கதைகளுக்கு Sonic Octave Kids Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் புது புது வீடியோக்களை உடனே பார்க்க மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த கதையோட பேரு சிங்கமும் கொசுக்களும். ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு சிங்கம் இருந்தது. அது நல்லா தூங்கி எந்திரிச்சு கொட்டாவி விட்டு சோம்பல் முறிச்சி சொல்லுச்சு,
நான் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப பலசாலி. எனக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லை. ஆனா இந்த கொசுக்கள் எல்லாருக்கும் பயப்படணும். ஏன்னா யார் வேணா இந்த கொசுக்களை நசுக்கி தூக்கி போட்டுட முடியும்.
இதை கேட்ட கொசுக்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. உடனே அந்த கொசுக்கள் அந்த சிங்கத்துக்கிட்ட போய் சொல்லுச்சு,
சிங்கமே, நீ உருவத்துல பெரியவனாகவும் பலசாலியாகவும் இருக்கனால உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாதுன்னு தப்பு கணக்கு போடாத. உன்னை விட நாங்க உருவத்துல சின்னதா இருந்தாலும் எங்களால உனக்கு ஈடு கொடுக்க முடியும்.
பேசுறத நிறுத்துங்க குட்டி கொசுக்களே. நீங்க சொல்றது எனக்கு வேடிக்கையா இருக்கு. என்னால உங்கள நிறைய பேரை ஒரே நேரத்துல என்னோட ஒரு கால்னால அடிச்சு கொல்ல முடியும். உங்களால என்ன என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண முடியாது.
இதை கேட்ட கொசுக்களுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு.
வாங்க நண்பர்களே, நம்மளால என்ன பண்ண முடியும்னு இந்த சிங்கத்துக்கு காட்டுவோம். இவன் தன்னோட வாழ்நாள்ல இதை மறக்கவே கூடாது. நம்மளை கிண்டல் பண்ணவும் கூடாது.
கொசுக்கள் பறந்து போய் சிங்கத்தை கடிக்க ஆரம்பிச்சது. சிங்கம் அதோட வாலை ஆட்டி கொசுக்களை விரட்டிக்கிட்டே அதோட ஒரு காலை வச்சு கொசுக்களை அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நிறைய கொசுக்கள் இருந்ததால அதோட இன்னொரு காலை வச்சும் அடிச்சுது. ஆனா சிங்கத்தால கொஞ்சம் கொசுக்களை தான் அடிச்சு கொல்ல முடிஞ்சுது. பின்னாடி திரும்பி பார்த்தா கொசுக்கள் கூட்டம் கூட்டமா வந்து சிங்கத்தை துரத்தி துரத்தி கடிச்சுது. சிங்கம் அந்த இடத்தை விட்டே புதருக்கு பின்னாடி ஒளிய முயற்சி செஞ்சது. ஆனா அந்த கொசுக்கள் சிங்கத்தை விடுறதா இல்ல, விடாம கடிச்சுக்கிட்டே இருந்தது. கொசுக்கள் கிட்ட இருந்து தன்னால தப்பிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்ட சிங்கம் கொசுக்கள் கிட்ட தன்னை மன்னிக்கும்படி கேட்டுச்சு.
கொசுக்களே, என்ன விட்டுருங்க, என்ன மன்னிச்சிருங்க. நான் தான் பலசாலின்ற ஆணவத்துல உங்களை இழிவுபடுத்தி பேசிட்டேன். நான் பேசுனது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என்ன விட்டுருங்க, தயவு செய்து என்ன விட்டுடுங்க. இனிமேல் உங்களை இழிவுபடுத்துற மாதிரி பேச மாட்டேன்.
உடனே எல்லா கொசுக்களும் மேலே பறந்து போய் பெருமையோடு சொல்லிச்சு,
சிங்கமே, இனிமேல் உன் பலத்தையும் உருவத்தையும் பற்றி தற்பெருமை பேசாதே.
குழந்தைகளா, இந்த கதையோட கருத்து என்னன்னா, ஒற்றுமையே வலிமை.